திருச்செந்தூர் முருகனும் ஒருமுறை தனது திருமேனியில் வியர்வையை காட்டி அருளினான். சர்வ அலங்காரங்களுடன் உலா வந்த திருச்செந்தூர் முருகன் வசந்த மண்டபத்தில் எழுந்தருளி இருந்தான். மாவட்ட கலெக்டராக பணியாற்றி வந்த லூசிங்டன் என்ற ஆங்கிலேயர் செந்திலாண்டவன் வழிபாடுகளை கண்டார். சோடச உபசாரம் என்னும் பதினாறு வகையான உபசாரங்களுடன் வழிபாடுகள் நடத்தினர். பதினாறு உபசாரங்களில் ஒன்று விசிறி வீசுதல் ஆகும். வெள்ளி விசிறியை அங்கும் இங்கும் அசைத்து விசிறுவது போல் உபசாரம் செய்த செயலை கண்டார் ஆங்கிலேயர். அருகில் இருந்தவர்களிடம், உங்கள் கடவுளுக்கு வியர்க்குமோ என்று ஏளனமாக கேட்டார். ஆம், எங்கள் செந்திலாண்டவனுக்கு வியர்க்கும் என்று கூறிய திருக்கோவில் அர்ச்சகர் முருகன் அணிந்திருந்த மாலையை அகற்றினார். முருகன் திருமேனியில் வியர்வை அரும்பி இருப்பதைக் கண்டு லூசிங்டன் வியந்தார். இல்லம் திரும்பிய கலெக்டருக்கு ஓர் அதிர்ச்சி காத்திருந்தது. அவருடைய மனைவி கடுமையான வயிற்று வலியினால் துடித்துக் கொண்டிருந்தார். செந்திலாண்டவன் வழிபாட்டை ஏளனம் செய்ததே அதற்கு காரணம் என்று உணர்ந்தார் லூசிங்டன். செந்தில் முருகா, என்னை மன்னித்து என் மனைவியை காப்பாற்று. நான் உன் திருக்கோவிலுக்கு வேண்டிய வெள்ளி பாத்திரங்களை காணிக்கையாக தருகிறேன் என்று பிரார்த்தனை செய்தார். செந்திலாண்டவன் கருணையால் லூசிங்டன் மனைவியின் வயிற்று வலி உடனே நீங்கிவிட்டது. லூசிங்டன் திருக்கோவிலுக்கு வேண்டிய வெள்ளி பாத்திரங்களை காணிக்கையாக கொடுத்தார். அவற்றுள் லூசிங்டன் ஆயிரத்தி எண்ணூத்தி மூன்று என்று தனது பெயரை பதித்து கொடுத்துள்ளார். லூசிங்டன் காணிக்கையாக்கிய ஒரு வெள்ளிக்குடம் இன்றளவும் உபயோகத்தில் உள்ளது. நிறைவாக வருவது.